உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
சார், அடுத்து கடகராசிக்காரர்களுக்கு இந்த புது வருடம் எப்படி அமைய போகுது சார்? ஏன்னா ஏற்கனவே அஷ்ட அஷ்டம சனியால ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டாங்க. சோ நீங்க சொல்லுங்க சார், இந்த புது வருடம் உங்களுக்கு எப்படி அமைய போகுதுன்னு.
இப்போ நம்ம அந்த நிகழ்ச்சியை பார்க்கறதுல முக்கியமான நபர்கள் யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா கடகம் கண்டிப்பா இருப்பாங்க.
ம். ஆ.
நமக்கு வந்து பிரமாணம் என்ன சொல்றது அப்படின்னா, கடகத்துக்கு வந்து ஏழுல சனி இருக்கிறது ரொம்ப பாதிப்பை கொடுக்கும்.
ம்ஹும்.
அஷ்டமத்தை விட ஏழுல இருக்கிறது ரொம்ப ரொம்ப பாதிப்பை கொடுக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ சர்ப்ப கிரகங்கள் ராகு எதுவும் அவளுக்கு வந்து ஒரு நன்மை அளிக்கக்கூடிய விதத்துல தான் சஞ்சாரம் நடந்துட்டு இருக்கு.
ம்ஹும்.
ஆக்சுவலா பிரமாணம் சொல்றது என்னன்னா, நீர் ராசிகள்ல பிறந்தவாளுக்கு ராகு கேதுகள் ரொம்ப பெரிய கெடுதல்களை செய்ய மாட்டா.
ம்ஹும்.
கடகம் விருச்சிகம் மீனத்துக்கு ரொம்ப பெரிய கெடுதல்கள் இருக்காது அப்படின்னு சொல்றாரு. இப்போ இவங்க வந்து மே மாசம் ஒன்னாம் தேதி, அதாவது சித்திரை பதினெட்டுக்கு பிறகு குரு பகவான் பதினொன்னுக்கு வர, இது வந்து ஒரு ஜாக்பாட்.
ம்ஹும். ம்.
கடகராசிக்கு உள்ளபடியே ஒரு பெரிய ஜாக்பாட்.
ம்ஹும்.
எப்போதுமே சனி பகவான் ஜீவாதார பிரச்சனைகள்ல கை வைக்க மாட்டார். ஜீவாதார பிரச்சனைனா கல்வி, வேலை வாய்ப்பு, திருமணம், குழந்தை பாக்கியம், வீடு மண் மனை வாங்குறது, தொழில் ஆரம்பிக்கிறது, உத்தியோகம், இதிலெல்லாம் கை வைக்க மாட்டார்.
ம்ஹும். ம்.
ஸோ மெயினாக கை வைக்கிறது என்ன அப்படின்னா ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும்.
ம்ஹும்.
வேர்க்கணும். சனி பகவானுக்கு அதுதான் ரொம்ப ஒரு பெரிய பரிகாரம்.
ம்ஹும்.
உடம்பு ஃபுல்லாக நல்லா வேர்க்கணும். வேர்த்ததுன்னா அவங்க ஹெல்த்தில் ரொம்ப கான்சியஸாக இருக்கணும்.
ம்ஹும்.
ஆக்சுவலாக என்னன்னா கடகத்துக்கு வந்து இப்போ லவ் சக்ஸஸ் ஆகக்கூடிய நேரம்.
ம்ஹும். Okay sir.
Hundred percent love success ஆகிடும் கண்டிப்பாக.
ம்ஹும்.
இந்த வருஷம் கடகராசியில பிறந்தவளுக்கு கண்டிப்பாக மேரேஜ் கன்ஃபார்ம்டு.
ம்ஹும்.
முக்கியமாக அந்த எயிட்டிஸ் கிட்ஸ் நைன்டிஸ் கிட்ஸ்லாம் நிறைய பேர் கல்யாணம் ஆகாதவங்க இருக்காங்க.
ம். ஆமா.
அவங்களுக்குலாம் அந்த வருஷம் மேரேஜ் கண்டிப்பாக முடிஞ்சிடும்.
ம்.
ரீமேரேஜ் ட்ரை பண்ணுறவங்க அவங்களுக்கும் கண்டிப்பாக அந்த வருஷம் மேரேஜ் கன்ஃபார்ம்டு.
ம். ம்ஹும்.
குழந்தை யார் யாருக்கெல்லாம் இல்லையோ, கடகராசியோ கடக லக்னமோ, அவங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் குழந்தை இல்லையோ இந்த வருஷம் குழந்தை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கன்ஃபார்ம்டு. அதில் வந்து எந்த சந்தேகமும் வேண்டாம்.
ம்ஹும்.
அது மாதிரி தொழில் மாற்றம் நல்லா இருக்கு, உத்தியோக மாற்றம் நல்லா இருக்கு. உங்களுக்கு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா சுய ஒழுக்கம், சுய கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம். ம்ஹும்.
இல்லீகல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல போய் அவங்க போய் மாட்டிக்க கூடாது.
ம்.
அதுலதான் இவங்க ரொம்ப கவனமா இருக்கணும். ஸோ எந்த ஆஸ்பெக்ட் பார்த்தாலும் ஹெல்த் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும்.
ம்.
வார்த்தைகள்ல கவனமா இருந்துக்கணும். ஏன்னா ஏற்கனவே கடகராசி ஒண்ணு சொன்னா இன்னொருத்தன் போய் அதை கன்வே பண்றது வேற விதமா கன்வே பண்ணுவான்.
ம். ம்.
இப்ப இவங்களுக்கு அஷ்டமத்து சனி வேற நடக்கிறதுனால வார்த்தைகள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். மத்தவங்க வேற மாதிரி புரிஞ்சுக்கக்கூடிய சில தன்மைகள் உண்டாகலாம்.
ம்.
அதனால எந்த எல்லாமே ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கு.
ம்.
ஹெல்த் விஷயத்திலையும் வார்த்தைகள் விஷயத்திலையும் கவனமா இருந்துக்கணும்.
Okay sir. Sir, அடுத்து கடகராசிக்காரர்கள்லாம் வந்து என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது சார்?
கடகராசிக்காரர்கள் வந்து பொதுவாக தாய்மை மனசு உடையவர்கள்.
ம்.
தாயுமானவன் சொல்ற மாதிரி அந்த மாதிரி அவ வந்து ரொம்ப ஒரு இழகிய மனது அப்படின்னு வச்சுக்கலாம்.
ம்.
அப்ப யாரையும் சட்டுன்னு நம்பிடுறா இவ.
ம்.
அந்த நம்பிட்டு நான் வந்து நம்பினேன், என் நம்பிக்கைக்கு அவன் பாத்திரமா இல்லையேன்னு வருத்தப்படுறான்.
ம்.
அப்போ நம்பிக்கை வந்து கொஞ்சம் அளவா வச்சுக்கிறது பொதுவா கடகராசிக்கு ஒரு அவசியம். இப்ப இந்த வருஷம் எது ரொம்ப நல்லா இருக்குன்னா, மூணாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறது ரொம்ப விசேஷம்.
ம்.
ஒரு பிரச்சனை நமக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டா உடனே போய் பிள்ளையாரை பிடிச்சுன்றணும்.
ம்.
அந்த பிள்ளையார் வந்து ஒரு பெரும் துணையா இருக்கக்கூடிய வருஷம் அப்படிங்கிறதுனால மூணாம் இடத்துல கேது இருக்கிறது வாழ்க்கை ஒரு பிளஸ்ஸா இருக்கு.
ம். ம்ஹ்ம்.
அதுல என்ன மைனஸ்ன்னு அடுத்து நான் சொல்றேன். முதல்ல பிளஸ்ஸா இருக்கு.
ஓகே. ம்.
ரெண்டாவது விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, ஆறாம் இடத்துல சூரியனும் செவ்வாயும் சேர்ந்திருக்கக்கூடிய விஷயம் வந்து இவாளுக்கு ஒரு நல்ல அரசு வேலை, அதிகார பதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
டிஎன்பிஎஸ்சி எழுதுறேன், யூபிஎஸ்சி எழுதுறேன் அப்படின்னு நிறைய பேர் ப்ரிப்பேர் பண்ணிட்டு பாருங்க. அவளுக்கெல்லாம் நல்ல ஜாப் கிடைக்கிறது, பேங்கிங் செக்டார்ல ஜாப் கிடைக்கிறது.
ம்.
அந்த விசேஷங்கள் இந்த வருஷம் ரொம்ப நல்லா இருக்கு. நம்ம பெருங்குளம் சொன்ன மாதிரி காதல் மலரக்கூடிய வருஷம்.
ம். ம்ஹ்ம்.
கடகராசிக்காரர்களுக்கு ரசிச்சு ரசிச்சு காதலிப்பான்.
<laughs> ம்.
ஒரு ஏதோ பேருக்கு காதலிக்கிறான்னு இல்லை, ரசிச்சு இந்த காதல் தான் வேணும், இந்த பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு ஆசையா இருந்து அவர்கள் காதல் திருமணம் செய்து கொள்ள போகிற ஒரு வருஷம்.
ம். ம். ம்.
அதுல அந்த குரு பகவான் வந்து மேஷத்துக்கு வந்த பிறகு இந்த காதல் ரொம்ப சக்சஸ் ஆகிறது, கல்யாணம் வீட்டுல கொண்டு போய் முடிகிறது.
ம்.
ஒன்பதாம் இடத்துல ராகு பகவான் இருக்கார், ஆறுல சூரியன் இருக்கார். அப்படிங்கும் போது நம்ம எதுல கவனமா இருக்க வேண்டியதுக்கு அப்பாவுடைய உடல் நலத்துல கொஞ்சம் அதிக கவனம் இருக்கணும்.
ம்.
ஏற்கனவே அஷ்டமத்து சனின்னு சொல்லும்போது குடும்பத்துல யாருடைய இழப்பையாவது அது கொடுத்துரும். அது அஷ்டமத்து சனியுடைய ஒரு அமைப்பு.
ம்.
அதுல ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்காருன்னா அப்ப அப்பாவுடைய ஹெல்த் இதுல நம்ம அதிக கவனம் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது.
ம். ம்.
இன்னொரு புறம் இதுல எப்படி இருக்குன்னா, இந்த மூணாம் இடத்து கேதுவை பத்தி சொன்னேன். இந்த மூணாம் இடத்துல கேது இருக்கும்போது இப்போ பிரெக்னண்டா இருக்கக்கூடியவா என்ன பண்ணணும்னா கொஞ்சம் பிரெக்னன்சி கொஞ்சம் சேஃப் பிரெக்னன்சியா வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா கொஞ்சம் ஆட்டிசம் உள்ள குழந்தைகள் அதிகம் பிறக்கிறதுக்கு கடகராசியில இந்த ஆண்டு வாய்ப்புகள் இருக்குங்கிறதுனால அந்த பிரெக்னன்சி விஷயங்கள்ல கூடுதல் கவனமாக இருப்பது அவர்களுக்கு ரொம்ப நல்லது. ஆறாம் இடத்துல சூரியன் செவ்வாய் இருக்காரே, அப்ப அரசு வேலை கிடைக்கும், பாசிட்டிவ் பார்த்தோமே.
ம்.
அது நெகட்டிவ் விஷயம் என்ன கேட்டீங்கன்னா ஹெல்த் விஷயங்கள்ல சில பாதிப்புகள் வாழ்க்கை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு.
ஓகே. ம்.
அப்போ ஹெல்த்ல இவ கூடுதல் கவனம் எடுத்துக்கிறது இந்த வருஷம் அவளுக்கு ரொம்ப நல்லது.
ம். Okay sir. Sir அடுத்து நீங்க சொல்லுங்க சார். அ கடகராசிக்காரர்கள்லாம் என்ன மாரி பரிகாரங்கள் பண்ணா உங்க வாழ்க்கையில முன்னேறலாம் சார்?
நான் எப்பவுமே ஒரு விஷயம் பார்க்கறதுக்கு முன்னாடி அஸ்ட்ராலஜரை பார்க்குற வழக்கம். ஏன்னா நான் அஸ்ட்ராலஜி, அதனால அஸ்ட்ராலஜி பார்த்துட்டு அஸ்ட்ராலஜியும் பார்த்து பண்றது தான் வழக்கம்.
ம். ம்ஹ்ம். ம்.
ஸோ அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப அழகா பலாபலன் சொன்னாங்க இல்லையா?
ம்.
அந்த பலாபலங்கள்ல என்ன மைனஸா இருக்கு, அதுக்கு பரிகாரம் பண்ண சரியாயிரும்ல.
ம். கண்டிப்பா சார்.
அப்ப அந்த அவர் சொன்ன மைனஸ் அப்படியே நம்ம எடுத்து அதுல இருந்து பரிகாரம் நம்ம போகலாம்.
கண்டிப்பா.
ரொம்ப அழகா அவர் வந்து சொன்னார். என்னன்னா, ரொம்ப நீங்க யார்ட்டையாவது பேசும்பொழுது பழகும்பொழுது ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும்.
ம். ம்ஹ்ம்.
பேசும்பொழுது பழகும்பொழுது கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னார்.
ம்.
இந்த மாதிரி கேர்ஃபுல்லா இருக்கிறதுக்கு, என்னோட சிந்தனை எனக்கு கரெக்டா வர்றதுக்கு, என்னோட சிந்தனை எனக்கு சரியா செயல்படுறதுக்கு புதன் தான்.
ம்ஹ்ம்.
புதன் எனக்கு சரியா செயல்பட்டாலே நான் நல்லா இருப்பேன், நல்லா இல்லை அப்படிங்கிறது ரொம்ப அழகா தெரிய வரும்.
ம்.
புதனுக்கு உண்டான அதிபதி யாருன்னா மீனாட்சி அம்பாள்.
தினந்தோறும் மீனாட்சி அம்பாளை பிரார்த்தனை பண்ணிக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். இதுக்கு மேல நான் வந்து ரெட்டி சார் வந்து ரொம்ப அற்புதமா மந்திரங்களோட விஷயங்கள்லாம் சொல்லுவார். அப்போ ஒரு மனுஷன் வந்து கரெக்டா செயல்படணும்னா புதனுக்கு உங்களுக்கு ரொம்ப முக்கியம்.
ம். ம்.
இந்த மாதிரி பழக்கங்கள்லாம் சுக்கிரனுடைய ஆதிக்கம் கொண்டது.
ம்ஹ்ம்.
அப்ப சுக்கிரனுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும்னா தினந்தோறும் ரெண்டு தீபம் ஏத்திட்டு வர்றது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும்.
ம்.
நம்பர் டூ. அடுத்தது பாத்தீங்கன்னா அவர் வேற எதுலயும் கை வைக்க மாட்டார், ஹெல்த்தை மட்டும் எடுத்துருவார்.
ம்ஹ்ம்.
அது ஒண்ணு எடுத்தாலே போதுமே.
ம்.
ஸோ அதுக்கு என்ன பண்றதுன்னா நம்ம வந்து ஸ்ரீரங்கத்துல போனோம்னா கோயில் சுத்தி வரும்போது தன்வந்திரி பகவான் இருக்கிறத நம்ம பார்த்திருப்போம்.
ஆமா சார். ம். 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 ஆமா.
தன்வந்திரி பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கிறது ரொம்ப விசேஷம்.
ம்.
சக்தி கொடுக்கறதுக்கு, அதாவது சக்தி வந்து பலப்படுத்துறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நரசிங்கருக்கு அபிஷேகம் பண்ணுவார்.
ம்.
இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா திருப்பதியிலிருந்து அழகா தீர்த்தம் கொண்டு வந்து கொடுத்தார்.
ம்.
அந்த தீர்த்தத்தை நம்ம சாப்பிட்டுட்டு தான் நம்ம ஆரம்பிச்சோம்.
ஆமா.
அந்த மாதிரி நரசிங்கருக்கு அபிஷேகம் பண்ண தீர்த்தத்தை நம்ம சாப்பிட்டாலே உங்களுக்கு வந்து பலாயிர விதமான ஸ்ட்ரென்த் வந்து உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம்.
ம்ஹ்ம்.
ஸோ அவர் சொன்ன இதெல்லாம் மைனஸ், அதனால கவனம் தேவைன்னார்.
ம்.
நம்ம பஞ்சநாதன் சார் வந்து சொன்னாரு, அப்பாவுடைய ஆரோக்கியத்துல கேர்ஃபுல்லா இருக்கணும்.
ம்ஹ்ம்.
அதை எப்படி அவர் சொல்லியிருக்காரு, எந்த கிரகத்தை வச்சு அவர் அனலைஸ் பண்ணார்னா ராகுவை வச்சு அனலைஸ் பண்ணார்.
ம்.
அப்ப அம்மா என்ன பண்ணணும்னா அப்பாவுக்கு வேண்டி ராகு கால வழிபாடு பண்ணணும்.
ம்.
ஸோ இந்த ராகு கால வழிபாடு விசேஷமான பலன்கள்.
ம்.
எனக்கு அதெல்லாம் பண்ண முடியாது சார் அப்படின்னா ரெண்டு வெள்ளி நாகரை வீட்டுல வாங்கி வச்சுக்கோங்க.
ம்.
ஒரு தாம்பாளத்துல அரிசியை போட்டு ரெண்டு வெள்ளி நாகரை, அப்படி வெள்ளி நாகரை வச்சுட்டு ராகவே நமக கேதவே நமக ராகவே நமக கேதவே நமக இப்போ ஒரு நைன்டி டேஸ் தொடர்ந்து டெய்லி ஒரு பதினாறு தடவை சொல்லி நைவேத்தியம் ஏதாவது பண்ணி அப்புறம் நைன்டி டே கொண்டு போய் அதை கோயில் உண்டியல்ல சாத்திருங்க. நம்ம காளஹஸ்தியில போனா பரிகாரம் தான் பண்றோம். அதை ஒரு தொண்ணூறு நாள் வீட்டுல பண்ணி பாருங்க, நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதா இருக்கும்.
ம்.
என்னால் தொண்ணூறு நாள் பண்ண முடியாது, நாற்பத்தெட்டு நாற்பத்தெட்டு நாள் பண்ண முடியாது, இருபது, இப்படி அவளுடைய அஹ் சௌகரியத்துக்கு ஏற்றா போல அவர் பண்ணிக்கிறது விசேஷமான பலன்களை கொடுக்கக்கூடியதா இருக்கும்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். Okay.
So அவர் சொன்ன மைனஸ் இவர் சொன்ன மைனஸுக்கு உண்டான பரிகாரம் நான் சொல்லிட்டேன்.
Okay sir.
இதுக்கு மேல ரெட்டி சார் வந்து கண்டிப்பா சொல்லுவார். எப்பவுமே ஒரு வார்த்தை சொல்லுவார், இதெல்லாம் குட் லக் அப்படின்றவர். அந்த மாதிரி அடுத்து அவர் சொல்லுவார்.
<laughs> Okay sir. Sir நீங்க சொல்லுங்க சார், கடக ராசிக்காரர்கள் என்ன மந்திரத்தை சொன்னா வாழ்க்கையில முன்னேறலாம் சார்?
பொதுவாகவே கடகராசி நேயர்களுக்கு மனசு தான் காரணம்.
ம்.
மனசு நிர்மலமா நல்லா இருந்ததுன்னு வச்சுங்களேன், எல்லாமே நல்லா இருக்கும்.
ம். ம்ஹ்ம்.
இப்ப மனசுல வந்து தெளிவா இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கலியுகத்துல கண் கண்ட தெய்வம் யாருன்னு கேட்டீங்கன்னா வெங்கடேச பெருமாள் தான்.
ம்.
சந்திரஸ்தலம், அந்த சந்திரஸ்தலம் பெருமாள் கோவிலுக்கு போங்க அப்படின்னு நிறைய பேர் நிறைய பரிகாரம் சொல்லுவாங்க. ஆனா அந்த உண்மையான அர்த்தம் என்ன தெரிஞ்சு போகணும்.
ம்.
எல்லா கோவில்களுக்கும் ஸ்தல விருட்சம் தெரியும். ஆனா திருப்பதி வெங்கடேச பெருமாளுக்கு ஸ்தல விருட்சம் தெரியுமா? எத்தனை பேர் கோவிந்தா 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 என்னுடைய சந்திர பலம் கூட வேண்டும்னு சொல்லிட்டு போறீங்க. ஆனா அந்த ஸ்தல விருட்சத்தை போய் பார்த்திருக்கீங்களா? முதல்ல திருப்பதியில ஸ்தல விருட்சம் என்னன்னு தெரியணும், அது எங்க இருக்குன்னு தெரியணும், அதுக்கப்புறம் நீங்க செய்யணும்.
அப்போ சந்திரனுடைய பலம் பெற்ற அந்த கோவில்ல ஸ்தல விருட்சம் என்ன அப்படின்னா புளிய மரம். இந்த புளிய மரத்துக்கு அது எங்க இருக்குன்னு நீங்க தெரிஞ்சு போகணும். நான் சொன்னேன்னா அது ஒரே கன்ஃபியூஷன் ஆயிடும். ஆகவே அந்த ஊர்ல போயிட்டு எல்லாருக்கும் தெரியுமான்னு எனக்கு தெரியாது, உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் நிச்சயமாக அந்த ஸ்தல விருட்சத்தை நீங்க தரிசனம் செஞ்சிருக்கலாம். எத்தனையோ ஆண்டுகள் நீங்க போயிருப்பீங்க, ஆனா அந்த ஸ்தல விருட்சத்துக்கு நீங்க பெருமாளை கூட பார்த்திருப்பீங்க, ஆனா ஸ்தல விருட்சத்தை பார்த்திருக்கீங்களா? அப்படி இல்லைன்னா இந்த முறை நீங்க போயிட்டு ஸ்தல விருட்சம் கீழே போயிட்டு ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி ஜம்முன்னு உட்காந்து ஒரு அஞ்சு நிமிஷம் தியானம் பண்ணிட்டு வாங்க. சந்திரஸ்தலம், சந்திர தீபம், ஸ்தல விருட்சம், இது மூணு சேர்ந்தா என்ன கிடைக்கும்? மனதுல தெம்பு கிடைக்கும், தைரியம் வரும், எல்லா கிரகங்களும் அடங்கும். இதை விட வேற என்னங்க பரிகாரம் வேணும்? சென்று வாங்க, வென்று வாங்க. திருப்பதிக்கு போயிட்டு வந்தா திருப்பம் நிச்சயமாக வரும். வாழ்க வளமுடன். All the best.
Okay sir, ரொம்ப நன்றி சார்.